ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாறை சேனல். சுவையும் மாறை சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், Nethili கருவாடு வந்து லேசாக வறுத்து எடுத்துருக்கிறேன். எண்ணெய் ஊற்றாமல் சும்மா லேசாக வறுத்து எடுத்துருக்குறோங்க. அதுக்கு ஒரு நாலு கத்திரிக்காய் போட்டு நம்ம கொஞ்சம் புளியை ஊற்றி செய்ய போகிறோம். இதை வந்து தலையை மாத்திரம் ஃபஸ்ட்டு கிள்ளிடலாம். இது பாருங்கள், தலை தனியாக எடுத்தாச்சு. தண்ணி நல்லா சூடு பண்ணி ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் நல்லா ஊற விட்டு நாலஞ்சு தண்ணி நல்லா தண்ணி ஊற்றி நாலஞ்சு டைம் கழுவிடணும். சுத்தமாக கழுவி எடுத்துடணும். அடியில் மணலெல்லாம் அப்படியே இருக்குங்க. நம்ம வந்து Nethili கருவாடு செய்யும் போது ஃபஸ்ட்டு லேசாக வந்து வடை சட்டியில் லேசாக வறுத்துடணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு செஞ்சோம்னா அந்த மணலெல்லாம் எதுவுமே இருக்காது. தண்ணி நல்லா சூடாக இருக்குது. இதில் போட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க.
கடுகு, சீரகம், வெந்தயம் ஒரு நாலஞ்சு வெந்தயம், பூண்டு பூண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் பாதி பாதி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. அப்படியே ரெண்டாக கட் பண்ணி இது நல்லா வெங்காயம் நல்லா வணங்கி வரட்டும். வெங்காயம் பூண்டு நல்லா வணங்கட்டும். ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. சின்ன தக்காளி, ரொம்ப தக்காளி நிறைய போட வேண்டாம். அதை போட்டு வணக்கி விட்டுடலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னா கூடி போட்டுக்கலாங்க.
தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூளெல்லாம் போட்டுடலாங்க. மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகுத்தூள் வந்து முக்கால் டீஸ்பூன் போட்டு இதை நல்லா பச்சை வாசம் போகிறோம் நல்லா வணங்கட்டும். இப்போ கத் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் போட்டுடலாம். நல்லா கத்திரிக்காய் ஒரு மூணு நாலு நிமிஷம் வணக்கி விட்டுட்டு புளி ஊற்றிக்கலாங்க. புளி அரை நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிடலாம்.
புளி வந்து பச்சை வாசம் போகிற அளவு கொதி வரட்டும். ஒரு மூணு நிமிஷம் மூடி வைக்கலாம். கருவாடு நல்லா நாலஞ்சு தண்ணியில் சுத்தமாக கழுவி எடுத்தாச்சுங்க. அதே போட்டுடலாம். தேங்காய் பால் இப்போ ஊற்றிடலாங்க. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டுங்க. பிளேட் போட்டு மூடி வைக்கலாம்.
பாருங்கள், சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுவையும் மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.